Hello Madurai மக்களே, நம்ம மதுரையில் திருமலை நாயக்கர் மஹாலுக்கு எதிர்ப்புறம் ஒரு நந்தினி ஜவுளிஸ்ன்னு சொல்லி புது கடை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. புது பொலிவுடன். இந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம மஹாலுக்கு ஆப்போசிட்டில் பாண்டியன் கூட்டுறவு அங்காடி இருக்கும். அதற்கு அருகாமையில் வந்து நந்தினி ஜவுளிஸ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கடை வந்து ஏற்கனவே வந்து மஹால் வடம்போக்கி தெருவில் இருந்தது தான். பட் அது வந்து கொஞ்சம் வந்து கடைக்கு போகிறது கொஞ்சம் வந்து கஷ்டம். அதனால் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தது. அதனால் இப்போ வந்து மெயின் ரோட்டுக்கு இவங்க வந்து புது கடையாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த கடையில் வந்து என்ன பெ பெனிஃபிட் அப்படின்னா, இந்த கடையில் வாங்குறவங்க வந்து வாங்கி விற்கலாம்.
கேரண்டியாக எல்லாம் ப்ளவுஸில் இருக்கும்,
சப்போஸ் நீங்கள் விற்கிறப்போ ஒரு ரெண்டு சேலைகள் வந்து சரியாக போகலை அப்படின்னா கூட இவங்ககிட்ட வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ப்ளவுஸு பெரிய சைஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு முந்நூற்றி எண்பது ரூபா வரும்.
ஸோ சிறு தொழில் பண்ணுறதுக்கு வீட்டிலேயே வச்சு வியாபாரம் பார்க்குறதுக்கு ஒரு பெஸ்ட்டு கடை எதுன்னா அது வந்து நந்தினி ஜவுளிஸு.
முந்நூற்றி எண்பது ரூபா. இதே நீங்கள் ஹோல்சேல் விற்கீங்கன்னா இன்னும் ரேட் கம்மியாக வச்சு போட்டு தரேன் உங்களுக்கு.
வாங்க, இப்போ வந்து புது கலெக்ஷன்ஸு சம்மருக்கு என்னென்னலாம் வந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம்.
இந்த சம்மருக்கு வந்து இந்த இந்த சேலை வந்து அவ்வளோ சேல்ஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் யூனிஃபார்ம் வேணால் யூனிஃபார்மும் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ latest model top nighty, latest, ரொம்ப லேட்டஸ்ட்டு. இது டிஷ்ஷு முந்தானை போட்டிருக்கான், சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கான்ட்ராஸ்ட் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட். இதெல்லாம் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி தான் வரும் உங்களுக்கு.
அவ்வளோதானே?
ஃபைவ் ஃபிஃப்டி தான். நல்ல கேரண்டியான ஐட்டம் உங்களுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடை பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக திருமலையாக்க மஹால் பக்கத்தில் பாண்டியன் சொசைட்டி பக்கத்தில் வந்திருக்கோம். திருமலையாக்க மஹால் எதிராக பாண்டியன் சொசைட்டி அருகில் இருக்கோம்.
பாண்டியன் கூட்டுறவு.
ஆமாம், வெளியே போர்டு நல்லா பெரிய சைஸாக போட்டிருக்கோம். எது வேணால் கேளுங்க, உங்களுக்கு பண்ணிக்கிறோம். கொரியர் வசதியும் உண்டு, ஷிப்பிங் உண்டு. உடனே இன்றைக்கி நைட்டு போட்டு நாளைக்கு டெலிவரி கொடுத்துருவோம். உடனே டெலிவரி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஸோ இப்போ நம்ம நந்தினி ஜவுளிஸ் உள்ளே வந்துட்டோம். ஸோ சார் அண்ட் மேடம் ரெண்டு பேரும் ரெடியாக இருக்காங்க. ஸோ ரொம்பவுமே வாழ்த்துக்கள். அஹ், புது கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்க நம்ம மதுரை மஹாலுக்கு எதிர்த்தாப்புல.
நன்றி நன்றி.
சார் சொல்லுங்கண்ணே, இப்போ வந்து நம்ம நந்தினி ஜவுளிஸ் வந்து.
வணக்கம் வணக்கம். இது நந்தினி ஜவுளிஸ்.
ம்.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமலையாக்க மஹால், அதுக்கு எதிர்த்தாப்புல பாண்டிய சொசைட்டி, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய போர்டு தெரியும், நல்லா இருக்கும். பெரிய கடையாக வச்சுருக்கோம், நல்லா உங்களுக்கு தெரியும். வாங்க, நம்ம கடையில் வந்து எல்லாமே இருக்குது. சேரீஸு, டாப்ஸு, நைட்டிஸு, பிரித்தி பனியன் சட்டி, முக்கியமாக லேடிஸு நைட் சூட்டு எல்லாமே வச்சுருக்கோம். நம்ம கடையில் வச்சுருக்கோம். வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. நம்ம கடையில் சின்ன சின்ன கொஞ்சம் முதல், அதாவது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் இந்த மாதிரி எடுத்து பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எடுத்துகிட்டு நீங்கள் விற்கலையே, இது சிரமமாக இருக்குது, இந்த டிசைன் போலே நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். வந்து மறுபடியும் வேறு டிசைன், அன்னைக்கு டிசைன் என்னென்ன இருக்கோ மறுபடியும் மாற்றி நீங்கள் எடுத்து போய்க்கலாம். விற்கலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தரோம் உங்களுக்கு. நல்லா கைடு பண்ணி தரோம். இதுதான் விற்கும், இதான் கொண்டு போய் கொண்டு போய் வில்லுங்க, இதுதான் நல்லா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு நாங்களே கைடு பண்ணி தைரியமாக வாங்க. உங்கள் ரூபாய்க்கு நாங்கள் கேரண்டி. உங்கள் ரூபாய் எந்த வகையிலும் நஷ்டம் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு நாங்கள் கேரண்டியாக இருக்கோம். நல்ல முறையில் பண்ணித்தரோம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் கடையை பார்த்துக்கிறோம். கண்டிப்பாக வாங்க, நல்ல முறையில் செஞ்சு தரோம் உங்களுக்கு.
சார், இப்போ நம்ம வந்து இப்போ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து இப்போ ஹோல்சேலா ரீட்டெயிலா, அது வந்து அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார், நம்ம கடை வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம், எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான் கொடுக்குறோம். ஏன்னா நம்மளுக்கு கஸ்டமர் வேணும், எல்லாரும் வேணும் அப்படிங்கிறனால எல்லாருக்குமே ஹோல்சேல் ரேட்டு தான் பண்ணி கொடுக்குறோம்.
சரி, ஓகே. இப்போ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா?
ம் கலெக்ஷன் பார்க்கலாம். செட்டு வைஸாக நீங்கள் எடுக்கணும் அவசியம் கிடையாது, வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓ, தனித்தனியாக கூட எடுத்துக்கலாம்.
தனித்தனியாக தான். இப்போ ரெண்டு நைட்டி, ரெண்டு சேலை, காட்டனில் ரெண்டு, அதில் ரெண்டு மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ மற்றவங்களாம் போயினா ஒரு காட்டன் சேலை ஒரு செட்டாக இருக்கும், ஒரு டிசைன் அஞ்சு சேலை எடுக்கணும்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. இதில் ஒரு டிசைனு அதில் ஒரு டிசைனு மாற்றி மாற்றி சேலை நீங்கள் எடு வேணுங்கிறத எடுத்துக்கலாம். அப்படி
சரி வாங்க, கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா?
வாங்க வாங்க, நிறையா இருக்குது, காட்டுறேன் வாங்க பார்ப்போம். Vandana sarees latest pure cotton sarees, Calcutta item, ரொம்ப நல்லா இருக்கும்.
வந்தனா காட்டன் புதுசு, புது வரவு.
புது வரவு, கலர்ஸ் இருக்கும். இந்த சேலை வந்தனா காட்டன், இது வந்து கல்கத்தாலேருந்து வருது. பியூர் காட்டன், பயங்கர சாஃப்ட்டு. இந்த டாக்டர்ஸு, டீச்சர்ஸு இந்த மாதிரி எல்லாம் கட்டுற மாதிரி பியூர் காட்டன், ரொம்ப குறைவாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மீட்டர் அளவு சே பெரிய ச ப்ளவுஸு, நல்லா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் முழுக்க இது முக்கா கை வச்சு வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, சாதாரண ப்ளவுஸோட நிறைய பெரிய ப்ளவுஸாக இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப கேரண்டியாக இருக்கும் அது. இந்த இதுலேயே இந்த இதில் இந்த கம்பெனிலேயே நாலஞ்சு கேட்லாக் வருது. இது ஒரு கேட்லாக்கு, இந்தாங்க, இது ஒரு கேட்லாக்கு, இது ஒரு கேட்லாக், இது சூப்பராக இருக்கும் இந்த கேட்லாக்கு. இது அருமையான கேட்லாக்கு. அதுக்கப்புறம் இந்த ஒரு கேட்லாக் ஒன்று இருக்கு பாருங்கள், இதுலேயும் ஒரு கேட்லாக்கு. இந்தாங்க, இது ஒரு கேட்லாக். கலர்ஸ்லாம் நல்லா கேரண்டியாக.
பட்டு சாரி மாதிரி இருக்குதுன்னா
ஆ, பட்டு சேலை மாதிரி தான் உங்களுக்கு. சிம்பிளாக சிம்பிளாக கோயிலுக்கு கோயிலுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக எங்கேயும் போக வர கட்டுறதுக்கு அருமையாக இருக்கும் உங்களுக்கு இந்த சேலை.
ஒரு காட்டன் சாரி மாதிரியே இல்லை, பட்டு சாரி.
ரொம்ப பேர் காட்டன், இந்த மர்மல் காட்டன் இதெல்லாம் ஷோரூம் ஐட்டம். ஷோரூமில் வெளியே போனீங்கன்னா ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவாய் குறைஞ்ச இந்த இந்த கம்பெனி வாங்க முடியாது. அவ்வளோ கேரண்டி கொடுக்கலாம் அந்த கம்பெனிக்கு வந்து.
இல்லை, அதே டிசைன் காட்டுங்க பார்ப்போம்.
நம்மகிட்ட நம்மகிட்ட வந்து எழுநூற்றி இருபது, எழுநூற்றம்பது இந்த ரேஞ்சுக்குள்ள வரும். எழுநூற்றி இருபது, எழுநூற்றம்பது, எழுநூற்றி தொண்ணூறு மூணு ரேட்டில் இருக்குது. இந்த இருக்குல்ல முந்தான இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
செம்மையாக இருக்கு. எவ்வளோ எவ்வளோ ரேட் சொன்னீங்க?
இது வந்து எழுநூற்றி எழுநூறுவா வருது. இந்த சேலை வந்து எழுநூற்றி தொண்ணூறு வருது. இது எழுநூற்றி தொண்ணூறு வருது இந்த சேலை வந்து. இது ரொம்ப அருமையாக இருக்கும்.
இது வந்து இந்த ரேட்டு வந்து ஒரு சிங்கிள் பீஸ் கூட தருவீங்களா?
சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாம். கேட்லாக்லாம் இந்த கேட்லாக் பே பாக்ஸாகவே சேர்த்து வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ்னால் சிங்கிள் பீஸ் தரலாம் உங்களுக்கு. சரி, பக்காவாக சேல்ஸ் பண்ணலாம்.
பட் இது வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணலாம்.
நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அடுத்து கஸ்டமர் உங்கள்கிட்ட கேட்பாங்க, இந்த ஐட்டம் கொடுக்கணும்.
எவ்வளோ விற்கலாம் அது?
இது இப்போ வெளியே ஷோரூமில் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு குறைச்சி விற்று விற்றுட்டு இருக்காங்க.
இது ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆயிரம் ரூபாய் தான். நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுவா ஸ்டார்டிங் இருக்குது. அறுநூத்தொம்பதுலேருந்து எழுநூறுவா ஸ்டார்டிங். நல்லாயிருக்கும். கொடுத்தா திருப்பி கேட்பாங்க. இந்த கேட்டன் துணி வந்து அப்படிப்பட்ட துணி பார்த்தீங்கன்னா அப்படியே பசை இல்லாமல் பாருங்கள், அப்படியே பசை இல்லாமல் அப்படியே தெளிவாக இருக்கும். சரக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். கலர் கேரண்டி, துணி கேரண்டி.
காட்டன் பட்டு
காட்டன் போட்டுருவோம், மல்மல் காட்டன் இந்த மாதிரி அஞ்சு ரூபா சேர்ந்தது தான் ஃபுல்லாக உங்களுக்கு. இந்த இருக்குல்ல
பிரம்மாண்டமாக இருக்கு.
சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. முந்தான முந்தான எல்லாம் நல்லா இருக்கும். இதுலேயே கம்மி ரேட்டும் ஒரு ஒரு ரேட்டாக இருக்குது. அதே முறை இப்போ தர பாருங்க. இந்தாங்க வாயில் காட்டன்,
ஓ சூப்பர்.
ஆயில் காட்டன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த இருக்குல்ல, வீட்டில் ரஃப் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இருக்குது. இந்த சம்மருக்கு ஏற்றது சம்மர் காட்டன் தான் அது.
ஆமாம், இப்போ சம்மர் செம்மையாக இருக்குது வெயில்.
ஃபஸ்ட் கிளாஸான இந்த துணி ரொம்ப அருமையாக இருக்கும். துணி உங்களுக்கு கேரண்டியாக தரும். எல்லாம் ப்ளவுஸெல்லாம் இருக்குது. இந்த இருக்குல்ல ப்ளவுஸு ஒரு மீட்டர் சேலை பெரிய சேலையாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
எவ்வளோண்ணே வருது?
இது உங்களுக்கு முந்நூற்றி எண்பது ரூபா வரும்.
ஓ, முந்நூற்றி எண்பது தான்.
முந்நூற்றி எண்பது. இதே நீங்கள் ஹோல்சேல் எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணி போட்டு தரேன் உங்களுக்கு. இது சொல்லுங்களா ரீட்டைல் ரேட்டு தான், உங்களுக்கு ரேட் கம்மி பண்ணி போட்டு தரேன். நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இதுலேயும் கேட்லாக் பார்த்தீங்களா, இவ்வளோ கேட்லாக் மாதிரி
டிசைன்ஸ்லாம் காட்டுங்க, நல்லா இருக்குது.
இந்தாங்க
டிசைன்ஸ் இதெல்லாம் நிறைய இருக்குது.
டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இந்த இதில் அடுத்தடுத்து வந்து நிறையா கேட்லாக் மாடல் வந்துட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பர் துணி. நீங்கள் கெட்டிங்களாலும் கொடுத்தீங்கனாலும் அடுத்து நம்ம கடையை மறக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு கேரண்டியான ஐட்டம். இது எங்கேயுமே பார்க்க முடியாது. ஷோரூம் ஐட்டம், பெரிய பெரிய கடைகளில் தான் இருக்கும். நம்ம கிட்ட நம்மகிட்ட இது ஸ்பெஷலாக வாங்கியிருக்கோம். இதுக்கு சம்மருக்காண்டி வாங்கியிருக்கோம். மெயினான மெயினான சேலை இது. டிஜிட்டல் பூனம், டிஜிட்டல் பூனம். இந்த பாருங்களா, கலர் பாருங்க, நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். துணி பயங்கர சாஃப்ட்டு. அப்படியே அப்படியே பாருங்கள், அப்படி குலைவாக இருக்கும். சேலை கட்டின ஃபீலிங்ஸே இருக்காது. ரொம்ப லைட் வெயிட்டு. சேலை வந்து பயங்கர லைட் வெயிட் இருக்கும், நல்லா குலைவாக இருக்கும் உங்களுக்கு வந்து. சேலையும் ஜாக்கெட்டும் சேர்ந்தது தான். நல்லா டிஜிட்டல் பிரிண்ட், நல்லா பெரிய பெரிய பூவாக போட்டிருப்பான். பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இந்த இருக்குல்ல, நல்லா அந்த மாதிரி பெரிய பூவாக இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அது இன்றைக்கி லைம் இன்றைக்கி ட்ரெண்டு ரொம்ப லேட்டஸ்ட்டு. இந்த சேலை இப்போ தான் பண்டல் வந்து இறங்கியிருக்கு. இதில் ஒரு நூறு சேலைக்கு மேலே நம்ம கையில் ஸ்டாக் இருக்குது. கேட்டிங்கன்னா எல்லா டிசைனும் கொடுக்கலாம். இந்த இருக்குல்ல டிசைன்ஸ்லாம் சூப்பர் சூப்பர் டிசைனாக இருக்கும். துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதனுடைய விலை ஐநூற்றம்பது ரூபா. எப்படி
இதெல்லாம் லினன் காட்டனா?
இதெல்லாம் லினன் காட்டன், லினன்லேயே டிஜிட்டல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் உங்களுக்கு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். சேலை பெரிய சேலை, தாராளமாக ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாம். ஒரு பூனஞ்சலை கட்டின ஃபீலிங் தான் இருக்குது உங்களுக்கு. இந்த சம்மருக்கு வந்து இந்த இந்த சேலை வந்து அவ்வளோ சேல்ஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. கெட்ட வைக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இதில் யூனிஃபார்ம் வேணால் யூனிஃபார்மும் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
என்ன ரேட்டு வரும்?
இது வந்து உங்களுக்கு இது முந்தான இந்த இருக்குது. ப்ளவுஸ் வந்து இதே மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இது மாதிரி ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. இதனுடைய ரேட்டு வந்து நானூற்றி இருபது ரூபா. ரொம்ப ரொம்ப நல்ல ரேட்டு. சீப்பாக நம்ம ஹோல்சேல் ரேட்டு தான் தரோம் உங்களுக்கு. எல்லாத்தையும் ஹோல்சேல் ரேட்டு தான் உங்களுக்கு.
இப்போ எப்படி நீங்கள் இப்போ சிங்கிள் பீஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாமா?
சிங்கிள் பீஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே இது கேட்லாக் மாடல் தான். ஒவ்வொன்றும் தனித்தனி கேட்லாகாக தான் வரும் உங்களுக்கு.
ஆன்லைனில் வாங்கிக்கலாம்.
ஆன்லைனில் வாங்கிக்கலாம். நம்மளுக்கு கொரியரும் டெய்லி பண்ணிடுவோம். இன்றைக்கி போட்டால் நாளைக்கு கொரியர் கிடச்சிரும் உங்களுக்கு. கொரியர் லேட் பண்ணவே மாட்டோம். நைட்டு எட்டு மணி வரை கொரியர் உண்டு. சடனாக இன்றைக்கி போட்டு நாளைக்கு நைட்டு போட்டால் காலைல உங்களுக்கு உடனே எவ்வளோ இமிடியட் ஷிஃப்ட், இமிடியட் ஷிஃப்டிங்.
நைட்டு போட்டால் காலையில்.
ஒரு கிலோவுக்கு முப்பத்தஞ்சு ரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம், ரொம்ப கிடையாது. மற்றவங்களாம் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா அறுபது ரூபா வாங்குறாங்க. நம்ம முப்பத்தஞ்சு ரூபா தான் ஒரு ஷிப்பிங் சார்ஜ், அதுக்கு மேலே கிடையாது. ரெண்டு சேலைக்கே முப்பத்தஞ்சு ரூபா தான். ஒரு சேலைக்குள்ள ரெண்டு சேலைக்கு முப்பத்தஞ்சு ரூபா தான்.
ஆ, சேலையோட வெயிட் பொறுத்து.
ஆ, சேலையோட பத்து ஒரு பெர் கேஜி நார்மலாக ரெண்டு சேலைக்கு முப்பத்தஞ்சு ரூபா தான் வரும் நார்மல்.
அடுத்து என்ன செம்ம ஃபேன்சியாக இருக்குது இது.
இது பின்னியோட சேர்ந்தது ரம்ஜான் ஸ்பெஷல்.
ஓ, துணியில் வந்து இந்த புட்டா மாதிரி தான் வரும். இப்போ நல்லா நல்லா டிசைனாக வந்துருக்கு.
டிசைன் சூப்பராக போட்டிருக்கான். ஜோதியா சேலைன்னு சொல்லலாம், பின்னி சேலைன்னு சொல்லலாம். இது வந்து நல்லா இருக்கும். இது முந்தான ப்ளவுஸும் பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்கும்.
சூப்பர் கிராண்டாக இருக்கு.
துணியும் பாருங்கள், துணியும் பாருங்கள் கேரண்டியாக இருக்கும். பின்னினா பொதுவாக சாயம் போது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். இது அந்த கம்ப்ளைண்ட் கூட கிடையாது. துணி வந்து பயங்கர சூப்பர்.
கல் கல் ஒர்க்கும் இருக்குது இதில்.
ஆமாம், ஸ்டோன் ஒர்க்கும் சேர்ந்தே வந்தது உங்களுக்கு. வெயிட் பார்த்தீங்களா, ரொம்ப நார்மல் வெயிட், பக்கா நார்மல் வெயிட். கலர்ஸ் பாருங்கள், அஞ்சு கலர் இருக்குது.
கலர்ஸ்லாம் அட்டகாசமாக இருக்குது. இந்த ரெட்டு, இங்கே எல்லோ செம்மையாக இருக்குது. ஆரஞ்சு டைப்பு நல்லா இருக்கு சூப்பராக. ரேட் என்ன?
இதனுடைய வர எழுநூற்றி அறுபது ரூபா.
இரநூத்தி அறுபது.
எழுநூற்றி அறுபது
முந்தினாலே எப்பவுமே அந்த ரேட் வந்துடும்.
பின்னியா தான். இது கேரண்டி ஐட்டமாக இருக்கிறதால இன்னும் நல்லா இருக்குது. ஜரியுமே பாருங்கள், நல்லா குத்தாத ஜரியை சூப்பராக போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்க்கறதுக்கே அருமையாக இருக்குது.
ஆயிரம் ரூபாய்க்கு போக முடியாது.
தாராளமாக நம்மகிட்ட இருக்கிற எல்லா சேலைஸுமே நாற்பது பர்சன்ட் லாபம் வச்சு நீங்கள் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். அடுத்து இது ரம்ஜான் ஸ்பெஷல். பயங்கரமான சாஃப்டான சேலை, நல்லா ஃபாரின் கிளாத் மாதிரி இருக்கும். ஸ்டோன் நல்லா இருக்கும். ஸ்டோன்லாம் குத்தாது, நல்லா குத்தாத சே குத்தாத ஸ்டோனாக போட்டிருக்காங்க. நல்லா ஷைனிங் நல்லா இருக்கும். இதை பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், இத்தனை கலர்ஸ் இருக்குது. இது ஒரு கேட்லாக் மாடல், இது ஒரு கேட்லாக் மாடல்.
டிசைன் செம்மையாக இருக்குது.
இதெல்லாம் ரம்ஜான் ஸ்பெஷல். நல்லா ஸ்டோன் இருக்குது.
Stone work.
stone Stone super stone, அருமையாக இருக்கும். குத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்கே இருங்க, கீழே எல்லாம் உழாது.
இது இப்போ உடல் ஃபுல்லாக வந்து ஸ்டோன் இருக்குமா? இங்கே திருப்பி காட்டுங்க சார், திருப்பி திருப்பி காட்டுங்க.
ஆ, உடம்பு ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கும்,
ஓ, ஃபுல்லாக இருக்குது ஸ்டோனு, பார்டர் ஸ்டோனு.
அருமையாக இருக்கும் உங்களுக்கு.
இது வந்து முந்தி இல்லையா?
ஆ, முந்தான பாருங்க, அருமையான ஸ்டோனு, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பர்.
இது கொஞ்சம் ரேட்டு இது கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக தான் வரும். ஆனால் கிளாத் அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இது எழுநூற்றி முப்பது ரூபா வரும் இந்த கிளாத் வந்து எழுநூற்றி முப்பது.
இரநூத்தி முப்பது ரூபா. ஆனால் ஒர்க் இருக்குல்ல அந்த ஒரு மாதிரி
அந்த இதில் துணியும் சூப்பர் துணி உங்களுக்கு, டிரான்ஸ்பரண்டாகவும் இருக்காது, துணியும் சாஃப்டான துணி. இப்போ இதுலேயே இன்னும் க கொஞ்சம் கம்மி ரேட் வேணால் கம்மி ரேட்டு பார்க்கலாம். அதுலேயே இந்தாங்க, நல்லா அந்த வெளிநாட்டு துணி மாதிரி கம்மி கம்மியாக வரும் உங்களுக்கு.
செல்ஃப் டிசைன் இருக்குது.
நல்லா ஸ்டோன் ஒர்க் கூட சேர்ந்து வந்துடுது. கோல்டு கலர் ஸ்டோனு, குத்தாது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஷைனிங்காகவும் இருக்கும். இந்த மலேசியா துணிமாங்களா, அது மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கும்.
இது என்ன ரேட் வரும்?
இதுலேருந்து அப்படியே அதுலேருந்து நூறுரூவா கம்மி, அறநூற்றி முப்பது. இதனுடைய கலர்ஸ்
புது டிசைனாக இருக்குது.
நல்லா ஃபேன்சியாக இருக்கும்,
கலரும் நல்லா இருக்கு.
ஃபேன்சியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். மெயின் வந்து சாஃப்ட்டு ஃபேன்சி, இந்த ரெண்டுக்கும் இந்த இந்த துணி வந்து பயங்கர ஃபேமஸாக இருக்குது.
காசிலேருந்து வரும் இந்த காட்டன் சேலை. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த கல்யாண வீட்டு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி கெட்டது வைக்கிறதுக்குன்னா அருமையாக இருக்கும். இந்த இருக்குல்ல, இதுதான் உடம்பு, அது பார்டர் காப்பரில் வந்துடுது உங்களுக்கு. ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கும்.
காட்டனுக்கு காட்டன், காப்பருக்கு காப்பர்.
ஆமாம், சாஃப்டாக இருக்கும், கெட்ட வைக்கிறதுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்தாங்க, இது டிஷ்ஷு முந்தானை போட்டிருக்கான், சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்
சான்ஸே இல்லை.
கான்ட்ராஸ்ட் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட். இதெல்லாம் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி தான் வரும் உங்களுக்கு.
அவ்வளோதானே?
ஃபைவ் ஃபிஃப்டி தான். நல்லா கேரண்டியான ஐட்டம் உங்களுக்கு.
இவ்வளவு கிராண்டாக இருக்குது.
நல்லா ஓவர் கிராண்டாக இருக்கும். கலர்ஸும் பாருங்களேன், சூப்பர் சூப்பர் கலராக இருக்கும். பார்டர் கலர்ஸு பார்டர் கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
பார்த்தா ஆயிரம் ரூபா சேலை மாதிரி இருக்குது.
பார்க்குறதுக்கே அருமையாக இருக்காது.
நிறைய கலர்ஸும்
லேட்டஸ்ட்டு இது பின்னியோட சேர்ந்தது தான். இந்த மாதிரி மாடலு வேறு இந்த இருக்குல்ல, ஜோதியா சேலை இந்த மாதிரி பிளெயினில் அந்த மாதிரி வருது. இதுலேயும் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி மாடலு, கிரேப்பு, பூனம் பூனம் மஞ்சள் சேலை, இந்த மாதிரி இது பட்டுச்சேலை ஐட்டங்கள், மோகப்பட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி பட்டுச்சேலை, சாஃப்ட் சிலுக்கு சாஃப்ட் சிலுக்கு ஐட்டங்கள். வேறு இந்த மாதிரி லினன் காட்டனு, அது போக box Poonam, box fancy item, chiffon multi chiffon சொல்லி பாக்ஸ் ஃபேன்சி ஐட்டம். வேறு இந்த காட்டன் சாரீஸு கம்மி விலை, முந்நூறுரூவாய்க்கு கரை வச்ச சேலை, முந்நூறுரூவா சேலை, ப்ளவுஸு. இந்தாங்க, இது ஒன்று ரொம்ப லேட்டஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த இருக்குது சாட்டினில் உள்ளது, முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான். Rate cheap and best, first class இருக்கும். குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். ப்ளவுஸும் பாருங்களேன், ஆரி ஒர்க் போட்ட மாதிரி போட்டிருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வயசு பிள்ளைகளுக்கு தான் கெட்டுறதுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கும். முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான் இது. அது இந்த பாக்ஸ் ஐட்டம், பாக்ஸு பூனம் எல்லாமே நிறையா இருக்குது. நைட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேரண்டி ஐட்டம். இப்போ latest model top nighty, latest, ரொம்ப லேட்டஸ்ட்டு டாப் நைட்டி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
இப்போ நைட்டியே இருக்காங்க.
நைட்டி ரொம்ப நல்லா இருக்கும். நம்மகிட்ட ராசாத்தி குவாலிட்டி துணி வந்து ராசாத்தி quality, ah full overlock, top model nighty அருமையாக இருக்கும் உங்களுக்கு.
ஓவர் ஓவர்லாக்கு
இன்றைக்கி எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டு சேல்ஸ் தான். துணி கேரண்டி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டு தான், இரநூத்தி முப்பது தான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு. நைட்டியை பார்த்தா X L, double X L, triple X L மூணு சைஸ் இருக்குது. வேறு tops,
umbrella.
Umbrella, stone work இந்தாங்க கம்மி ரேட்டு நூற்றி முப்பது, நூற்றம்பது. நீங்கள் தொண்ணூறுவாலேருந்து டாப்பு டாப் நிறையா வெரைட்டி வச்சுருக்கீங்க. டாப்பை பொறுத்தவரை ஃபெ ஃபேன்சி நிறையா இருக்குது. அது போக இந்த இந்த மாதிரி கம்மி ரேட்டில் காட்டன் சேலைகள் இரநூத்தி தொண்ணூறு, சாஃப்டாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஐட்டங்கள் நிறையா இருக்குது நம்மகிட்ட. அது போக இந்த பிரித்தி இன்னர்ஸு, ஜிம்மிஸு ஜிம்மிஸு பேண்டிஸு ஐட்டம் பிரித்தி ஐட்டம் நிறையா வச்சுருக்கோம். உங்களுக்கு எல்லாமே வாங்கிக்கலாம். அது போக இருந்தாங்க லேடிஸ்க்கு pant shirt, night suit ரொம்ப நல்லாயிருக்கும். இது பனியனு, இந்தாங்க இது பேண்ட். இது எல்லாமே கம்பெனி ஐட்டம், சாதா கிளாத்து கிடையாது. ஃபுல் கேரண்டி கொடுக்குற கிளாத்து. கிளாத்துக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பாருங்கள், சாஃப்டாக இருக்கும், கலர் பளிச்சுன்னு இருக்கும். கலர்ஸ் நிறைய இருக்குது. சைஸு எஸ்ஸு எம்ஐ எல்லு, அதாவது பன்னெண்டு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசு வரை பெரிய டபுள் எக்ஸ்எல் வரை போட்டுக்கலாம் உங்களுக்கு. சைஸு சைஸ் வரையா ரேட்டு. ஸ்டார்டிங் ரேட்டு முந்நூற்றம்பது ரூபா, முந்நூற்றி நாற்பதுலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு. ரொம்ப ரொம்ப கேரண்டியான ஐட்டம் எல்லாமே கம்பெனி ஐட்டமாக தான் வச்சுருக்கோம். சுமாரான ஐட்டம் வச்சுக்கிறது கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடை பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக திருமலையாக்கர் மஹால் பக்கத்தில் பாண்டியன் சொசைட்டி பக்கத்தில் வந்திருக்கோம். திருமலையாக்கர் மஹால் எதிராக பாண்டியன் சொசைட்டி அருகில் இருக்கோம். ஆமாம், வெளியே போட்டு நல்லா பெரிய சைஸாக போட்டிருக்கோம். எது வேணால் கேளுங்க, உங்களுக்கு பண்ணிக்கிறோம். கொரியர் வசதியும் உண்டு, ஷிப்பிங் உண்டு. உடனே இன்றைக்கி நைட்டு போட்டு நாளைக்கு டெலிவரி கொடுத்துருவோம். உடனே டெலிவரி கொடுத்துருவோம் உங்களுக்கு.